கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெய்யூர் முரசங்கோடு அங்கன்வாடி மையத்திற்கு குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய திமுகவினர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெய்யூர் முரசங்கோடு அங்கன்வாடி மையத்திற்கு குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக குருந்தன்கோடு மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் தா. ஜெபராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில திமுக அயலக அணி துணைச் செயலாளர் குமரி என்கிற பாபுவினி பிரிண்ட் தனது சொந்த செலவில் ஒரு மின்விசிறி, 3 லிட்டர் குக்கர் ஒன்று, மின்விளக்கு ஒன்று ஆகிய பொருள்களை வழங்கினார். இதனை அங்கன்வாடி பணியாளர் லீமா ரோஸ் பெற்றுக்கொண்டு நன்றிகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கன்வாடி குழந்தைகளுடன் கேக் வெட்டி அனைத்து குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெய்யூர் பேரூர் கழக செயலாளர் செல்வதாஸ், கல்லுக்கூட்டம் பேரூர் கழக செயலாளர் ரஜிலின் ராஜகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் குமரி மணிமாறன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஜெகன், மகளிர் தொண்டர் அணி நிர்வாகி ஜெகதீஸ்வரி, பேரூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினரும் பேரூர் தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளருமான ஜெயராஜ், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மேரி லில்லி புஷ்பம், ஒன்றிய கழக பிரதிநிதி ஜாலின் விஜிதாஸ், ஆசிரியர் தேவராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி வின்ஸ்டார், பேரூர் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் இஸ்மாயில், ராஜி, ராஜகோபால், அங்கன்வாடி உதவியாளர் விஜி உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.